THIRUMAGAL T V பல்சுவைகள் படைக்கும் பாசறை. சினிமாவில் அதிர்ஷ்டம் என்பது மிக முக்கியம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நேரம் வரும் நேரத்தில் அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அவ்வாறு நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கும் ஒரு காலகட்டம் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு சிவாஜி நடித்த அனைத்து படங்களுமே சூப்பர் டூப்பர் ஹிட்டானது. சிவாஜி கணேசன் சாவித்திரி நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான திரைப்படம் பாசமலர். இன்றும் அண்ணன் தங்கை பாசத்திற்கு எடுத்துக்காட்டாக இப்படம் கூறப்படுகிறது. இப்படம் வணிக ரீதியாக மிகப்பெரிய வெற்றி பெற்று வெள்ளி விழா கண்டது. மேலும் சிறந்த படத்திற்கான தேசிய விருதையும் பாசமலர் படம் பெற்றது. Sivaji Ganesan, Savithri, Gemini Ganesan, M R Radha மற்றும் பலர் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான திரைப்படம் பாவ மன்னிப்பு. இந்த படமும் வெள்ளி விழா கண்டு தேசிய விருதை பெற்றது. இப்படத்திற்கு viswanathan–ramamoorthy இசையமைப்பில் இருந்தனர். சுப்பாராவ் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு சிவாஜி கணேசன், சாவித்ரி மற்றும் பலர் நடிப்பில் வெளியான திரைப்படம் எல்லாம் உனக்காக. பாசமலர் படத்தில் சிவாஜி சாவித்ரி அண்ணன் தங்கையாக நடித்திருந்த நிலையில் இப்படத்தில் காதலர்களாக நடித்திருந்தார்கள். இப்படத்திற்கு கே வி மகாதேவன் இசையமைத்திருந்தார். ஆர் எஸ் மணி இயக்கத்தில் சிவாஜி கணேசன், பத்மினி, ராகினி ஆகியோர் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான திரைப்படம் புனர்ஜென்மம். இந்த படத்திற்கு பாடல் வரிகளை pattukkottai kalyanasundaram எழுதியிருந்தார். இப்படம் விமர்சன ரீதியாக பாராட்டை பெற்றது. சிவாஜி கணேசன், சரோஜா தேவி நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான திரைப்படம் palum pazhamum. இப்படத்திற்கு viswanathan–ramamoorthy இசையமைத்திருந்தனர். மேலும் இப்படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களுமே நல்ல வரவேற்பை பெற்றது. இப்படம் கணவன் மனைவி உறவை வெளிக்காட்டியிருந்தது. சிவாஜி கணேசன், பத்மினி மற்றும் பலர் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான திரைப்படம் ஸ்ரீவள்ளி. இப்படத்தில் சிவாஜி கணேசன் முருகனாகவும் பத்மினி வள்ளியாகவும் நடித்திருந்தனர். இப்படத்தில் மட்டும் இருபதுக்கும் மேற்பட்ட பாடல்கள் உள்ளன. பக்தி திரைப்படமாக வெளியான இப்படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், சாவித்ரி மற்றும் பலர் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான திரைப்படம் கப்பலோட்டிய தமிழன். இந்திய விடுதலைக்காக போராடிய தலைவர்களுள் ஒருவரான வ உ சியை போற்றும் வகையில் இப்படம் எடுக்கப்பட்டது. இப்படத்திற்கு தேசிய விருதும் கிடைத்தது. சிவாஜி கணேசன், ஜமுனா, பி எஸ் வீரப்பன் மற்றும் பலர் நடிப்பில் வெளியான திரைப்படம் மருதநாட்டு வீரன். இப்படத்தில் தளபதி ஜீவகன் வேடத்தில் சிவாஜி கணேசன் நடித்திருந்தார். இப்படம் சிவாஜி கணேசனின் நடிப்பிற்காகவும் kannadasan மற்றும் மருதகாசியின் பாடல் வரிகளுக்காகவும் பாராட்டை பெற்றது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.